நல்ல நிர்வாகின்றாங்க. எப்பேற்பட்ட நிர்வாகி? சட்டசபை கட்டடம் ஆரம்பத்திலேருந்து அவர் தூங்காமல் தினம் யோசனை சொன்னார். கட்டடம் ஆரம்பித்த நிலையில் அவர் தூக்கவே இல்லை. அங்கே போய் உட்காந்துக்க வேண்டியது. மம்முட்டி எடுப்பா, கொஞ்சம் தோண்டுப்பா, அந்த மண்ணை எடுத்து இங்கே போடுப்பா. இவர் யோசனை சொல்கிறார். இல்லைன்னா அவனுக்கும் தெரியாதுங்க. ஆரம்பத்துலேருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தோண்டியாச்சா, சிமெண்ட் எடுத்துக்கோப்பா, கல் எடுத்துக்கோப்பா, ஜல்லி கலக்குப்பா, கொஞ்சம் மண்ணில் போட்டு காங்கிரீட் பண்ணுப்பா. இந்த ஆர்கிடெக்டு அவன் பில்டிங் இன்ஜினியர் எல்லாம் மடையான். இவர் போனாரும் அங்கே கட்டடம் வந்தது. எதுக்குத்தான் தன்னைத்தானே ப்ரைஸ் பண்ணிக்கிறதுன்னு கிடையாது. ஒழுங்காக வீடு கட்றவனா இருந்தால் தினம் அங்கே போய் நிற்பானா பைத்தியக்கார மாதிரி? கட்டிட்டார் கட்டிட்டாருன்னா அரசாங்க பணம் இருக்குது, தூக்கி வாரி இறைக்கிறார், கட்டுறார். நம்ம அப்ளிகேஷன் போட்டால் ஒரு வருஷம் எம்எம்டிஏலே தூங்கும். அதெல்லாம் இவாளுக்கு கிடையாது, கட்டுறாங்க. அதுலேயும் முடிக்க முடியல. சினிமா செட்டு போடுறவனை கூப்பிட்டு ஒரு செட்டு போட்டு கொடுத்துருங்க. இதுதான் நிர்வாகமா? ஃபஸ்ட்டு டெலிகேஷன் எப்படின்னு தெரியணும். ஒரு நிர்வாகினா ஒரு good manager will know how to delegate a job. நானே உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுறேன்ற நிர்வாகியே இல்லை.